வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தெனாலிராம கதையில் இன்னும் ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். ஒரு முறை கிருஷ்ணதேவராயரோட அரண்மனைக்கு வெளிநாட்டில இருந்து ரோஜாப்பூ செடிங்க நிறைய ஒருத்தர் எடுத்துகிட்டு வந்து தராங்க. ராஜா அதை தோட்டத்தில் வச்சு பராமரிக்க சொல்கிறாங்க. ரோஜா செடியிலிருந்து ரோஜாப்பூ நல்லா கலர் கலராக அழகாக பூக்க தொடங்கிடுச்சு. ராஜா அதை பார்த்துட்டு ரெண்டு காவலாளிங்க சொல்லி யாரை வேணால் பார்க்க அனுமதித்தாங்க. ஆனால் யாரும் பூக்களை பறிக்காமல் நீங்கள் பார்த்துக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ரெண்டு சின்ன பசங்க வராங்க. வந்து அந்த ரோஜாப்பூ செடியெல்லாம் பார்க்குறாங்க. அந்த பூலாம் பார்த்த உடனே ஒரு பையன் சொல்கிறான், இதிலிருந்து ஒரு பூ எடுத்துகிட்டு போய் எங்கள் அம்மாவுக்கு தந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ இன்னொரு பையன் சொல்கிறான், வேணாம், பூவெல்லாம் கிள்ளினோம்னா காவலாளி பார்த்துட்டான்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. காவலாளி பார்க்காத நேரத்தில் ஒரு பூ நான் டக்குன்னு கிள்ளிடுறேன்னு சொல்லி அந்த பையன் ஒரு பூ கிள்ளிடுறான். அப்படி கிள்ளும்போது காவலாளி பார்த்துட்டு அவனை பிடிச்சிடுறாங்க. அப்போ இன்னொரு பையன் குடுகுடுன்னு ஓடி போய் அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்கிறான், இது போல் அவன் பூ பறிச்சிட்டான், அதை காவலாளி பார்த்துட்டு அவனை பிடிச்சிட்டாங்கன்னு. உடனே அவங்க அம்மா அப்பா தெனாலிராமா கிட்ட ஓடுறாங்க. தெனாலிராமா, நீ தான் எப்படியாவது ராஜா கிட்ட இருந்து என் பையனை காப்பாற்றணும்னு. தெனாலிராமா சொல்கிறாங்க, பூ தானே சின்ன பையன் கிள்னா சரி, நான் காவலாளி கிட்ட கேட்குறேன்னு சொல்லி காவலாளி கிட்ட வந்து தெனாலிராமா கேட்குறாங்க, சின்ன பையன் தெரியாமல் பறிச்சுட்டான், விட்டுடுங்கப்பான்னு கேட்டால் அந்த காவலாளிங்க விட மாட்டேங்கிறாங்க. அப்போ தெனாலிராமா மேலே இருந்த துண்டை எடுத்து அந்த பையனுக்கு வெயிலாக இருக்குது, துண்டை போட்டுக்கோ தலையில் அப்படின்னு சொல்லிட்டு காதில் மெதுவாக சொல்கிறாங்க, இந்த துண்டு உன்னை காப்பாற்றும், வாயுள்ள புள்ள பொழைச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த பையன் யோசிச்சுட்டே போகிறான். அந்த காவலாளி அந்த பையனை அரண்மனைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த பையனும் தெனாலிராமா சொன்னதை யோசிச்சுட்டே வராங்க. என்ன பண்ணுறாங்க, அந்த கையில் இருந்த ரோஜா பூவை மெதுவாக சாப்பிட்டுடுறான். அரண்மனைக்கு போகும்போது அந்த பையன் கையில் ரோஜா பூவே இல்லை. காவலாளி ராஜா முன்ன நின்று சொல்கிறாங்க, இந்த பையன் தோட்டத்திலிருந்து ஒரு பூ கிள்ளிட்டான்னு. ராஜா கேட்குறாங்க, பூ கிள்ளிட்டான்னு சொல்கிறீங்க, அவன் கையில் ஒன்றுமே இல்லையேன்னு கேட்குறாங்க. அந்த ரெண்டு காவலாளியும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. அப்போ ராஜா அந்த பையனை கூ பக்கத்தில் கூப்பிட்டு கேட்குறாங்க, ஏன்பா நீ ரோஜா பூ எடுத்தியான்னு. உடனே அந்த பையன், ஆமாங்க ராஜா, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அந்த ரோஜாப்பூ எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சொல்கிறாங்க, ரோஜாப்பூ கையில் இருந்தால் நான் உங்ககிட்ட மாட்டிக்குவேன்னு சொல்லிட்டு அந்த பூவை நான் சாப்பிட்டுட்டேன் ராஜா. இப்படி உனக்கு யோசனை எப்படி தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லி ராஜா கேட்குறாங்க. அப்போ சொல்கிறாங்க, தெனாலிராமா வந்தார், காவலாளி கிட்ட கேட்கும்போது அவங்க விடமாட்டேன்னு சொன்ன உடனே அவர் மேலே போட்டிருந்த துண்டை எனக்கு வெயிலாக இருக்குதுன்னு தலையில் போட்டுட்டு, வாயுள்ள புள்ள பொழைச்சிக்கும், இந்த துண்டு உன்னை காப்பாற்றுன்னு சொல்லிட்டு போனார். நான் யோசிச்சுட்டே வந்தேன், அந்த ரோஜா பூவை நான் சாப்பிட்டுட்டேன் ராஜான்னு சொல்கிறாங்க. ராஜா அந்த பையனை தெனாலிராமன் சொன்னதை பொறுமையாக புரிஞ்சுக்கிட்ட, ரொம்ப சந்தோஷம், இருந்தாலும் இனிமேல் உனக்கு தேவைப்பட்டுன்னு கேட்டு தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. காவலாளிக்கிட்ட ரெண்டு பூ கிள்ளி பசங்களுக்கு தந்து அனுப்புங்கன்னு சொல்கிறாங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.